பொதுமக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட 22,000 கோடி ரூபாயை அமலாக்கத்துறை கைப்பற்றியுள்ளதாக பிரதமர் மோடி பேச்சு. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தீயவிப்புத்துறை வீரர்களுக்கு 5 மாதங்களாகியும் பயிற்சி அளிக்காதது ஏன்? தமிழக அரசுக்கு அன்புமணி கேள்வி. ஊழலை மறைக்கவே மொழி மற்றும் தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சினைகளை திமுக எழுப்புவதாக அமித்ஷா குற்றச்சாட்டு. காந்தியை பிடிக்காதவர்களுக்கு அவர் பெயரிலான 100 நாள் வேலை திட்டத்தையும் பிடிக்கவில்லை என பாஜக மீது முதலமைச்சர் ஸ்டாலின் சாடல். செங்கல்பட்டு அருகே ஆப்பூர் வனப்பகுதியில் தப்ப முயன்றபோது துப்பாக்கிச்சூடு நடத்தி போக்கிலி அசோக்கை பிடித்த காவல்துறை. யுகாதி திருநாள் நாளை கொண்டாட்டம். தெலுங்கு, கன்னடம் மொழி பேசும் மக்களுக்கு மருத்துவர் ராமதாஸ் அன்புமணி வாழ்த்து. தங்கம் விலையில் பவுனுக்கு 160 ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 66,880 ரூபாய்க்கு விற்பனை. கொள்கலன் சரக்குந்து உரிமையாளர்கள் மூன்றாவது நாளாக வேலை நிறுத்தம். சமையல் எரிவாயு உருளைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படும் ஆபத்து. செங்கல்பட்டு அருகே அன்புமணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில் கட்டப்பட்ட நியாய விலைக் கடையை திறந்து வைத்தார் சௌமியா அன்புமணி. சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் நிலைகுலைந்த மியான்மர் நாடு. இடிபாடுகளில் சிக்கி 700க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு.